ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோஸ்க்குலாம் போகலாம். இங்கே பாருங்கள், இது என்னன்னு தெரியுமா? உருளைக்கிழங்கு வேக வச்சு புட்டு வச்சுருக்கேன். இப்போ இப்படி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து வாங்க பண்ணலாம். எப்படி பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நம்ம வந்து பண்ணியாச்சு. இந்த வச்சுருக்கோம் பாருங்கள், கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா? பண்ணும் போதே எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே நான் சொல்கிறேன், வாசனை செம்ம நல்லா தான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூட்டை நல்லாயிருக்கும். எனக்கு அந்த கூட்டுனா ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு உங்களை எல்லாருக்கும் என்னென்ன பிடிக்கும், ஃபேவரேட் அப்படிங்கிறத சொல்லுங்கள். கூட்டில் வந்து எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் காலையில் வந்து வருத்தப்பட்டும், காலையிலையும் சரி நேற்றும் சரி பயந்துக்கிட்டே நான் இது பண்ணியிருப்பேன். இருந்தாலும் நம்ம திருச்செந்தூர்லேருந்து இவ்வளோ தூரம் வந்து நம்ம இருக்கோம் அப்படிங்கும்போது நமக்குன்னு யாருமே இல்லை. அவங்க அப்பா அம்மா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு தான் சப்போர்ட்டு, நமக்கு சப்போர்ட்டு கிடையாது. அவன் போனாலும் போகிறான், நீ இருந்துக்கோமா அப்படின்னு சொல்கிற கேரக்டர் அவங்க கிடையாது. நான் கேட்டுட்டேன். அவங்க நான் வந்து வீட்டில் வந்து நான் இருக்கேன் அத்தை, அவங்க போயிட்டு போகிறாங்க அப்படின்னு நான் கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் அவன் இல்லாமல் நீ இருக்கக்கூடாது, அவனை எங்கே போக சொல்கிற அப்படின்னு கேட்காங்க. அவங்க எங்கேயும் போகட்டும் அத்தை, நான் அங்கே வந்து வீட்டில் வந்து நான் இருந்துக்கிறேன், பாப்பாவையும் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணிட்டு நான் இருந்துக்கிறேன் அத்தை அப்படின்னா நான் சொல்லி பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து கேட்குற பாடு இல்லை, அவனும் முக்கியம். எப்படி இப்படிலாம் என்னதான் பண்ணாலும் அவங்க பையன் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு பார்த்தீங்களா? ஒன்னத்துக்கும் வழி இல்லை, எல்லாம் சொல்லியாச்சு. கடன் அவங்க பையன் கடன் வாங்கி வச்சிருக்காரு, என்கிட்டயே சொல்ல அப்படின்னு நான் சொல்றேன். அவங்க நீ தான் கடையில வாங்கி தின்றுப்ப அந்த காசுக்கு. எப்படி பார்த்தீங்களா? எனக்கு அவங்க வந்து சொல்ற வரைக்கும் அவரு கடன் வாங்கியிருக்காருங்கிறத எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட். இப்படிலாம் இருக்கணும் ஒரு தாயா இருந்தா. இல்ல தாயா இருந்தா இப்படிதான் இருக்கணும் உலகத்துல. என்ன பையன் என்ன தப்பு பண்ணாலும் பையன் இல்ல. அதனாலயே நான் இப்போ 2 நாளா பேசுறது கிடையாது. ஃபோன் போட்டாங்க, நான் எடுக்கிறதே இல்லை. உங்க பையன் தானே உங்களுக்கு பெருசு, அப்ப எதுக்கு என் நம்பருக்கு ஏன் கால் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒரு கோவம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் என்னமோ நினச்சிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறது எல்லாமே என்னன்னு நீங்கள் நினச்சாலும் சரி, நான் அதை பற்றி ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல. எனக்கு மனசுக்குள்ளே எப்படி தெரியுமா இருக்குது, இல்லாமையே போட்டும் அந்த அளவுக்கு எனக்கு வெறுப்பும் வேதனையும். எதுக்கு நம்மளை வந்து அது இதுன்னு சொல்லி வீட்டை விட்டு போய்க்கடி போய்க்கடி, இது என்னன்னு எனக்கே ஒன்றும் புரியலை. எப்படி இப்படிலாம் பேசுகிறாங்க? ஒரு பிள்ளைய வச்சிருக்காள, நம்ம பிள்ளையாச்சே, அவள் போன நம்ம பிள்ளை என்ன கஷ்டப்படும் நாளை பின்ன. நீ இல்லை ஒன்றே இல்லை, பிள்ளைய விட்டுட்டு போ, இல்லைன்னா பிள்ளைய கூட்டிகிட்டு போ போ, அதுதான் நீ போயிடணும், நீ இருக்கக்கூடாது. நான் இன்னொரு நீ இல்லைன்னா எனக்கு இன்னொன்று. என்ன மைண்ட் செட் இதெல்லாம்? கண்டிப்பாக இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பார்க்குற யாராச்சும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டீங்கன்னா நீங்கள் சும்மா விட்டுறாதீங்க. போன்னு சொன்னால் போயிடுறது அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. போல்டாக நின்று இதெல்லாம் இது பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உண்மைக்குமே போல்டு இருக்குது, ஆனால் சரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு நடக்கட்டும். நமக்குன்னு உதவி பண்ணுறதுக்கும் ஒரு சில சட்டங்கள் இருக்குது. நம்ம வந்து அது மூலியமாக பண்ணலாம். இப்படியே நடந்துட்டு இருந்ததுன்னா உண்மைக்குமே நான் அது மூலியமாக பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கிறேன். அதனால நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் வந்து இதே கதையை நான் ஓட்டிட்டு இல்லை, இந்த கதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு தான் நானும் ரொம்ப ஆசைப்பட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதைக்குள்ளேயே சுற்றுறது எனக்கும் சத்தியமாக சொல்கிறேன் பிடிக்கலை. இது என்ன கதை, இந்த மாதிரி நம்ம ஏன் கஷ்டப்படணும் அப்படிங்கிறது தான் என் மைண்ட் செட்டாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் வரலை அவரு, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.